ஜல்லிக்கட்டு உறுதிமொழி. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் அலங்காநல்லூர் கிராமத்தில் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்ட நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊறும் செய்ய மாட்டோம் என்றும், வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும், இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம். நன்றி. கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும், விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்.
விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தற்பொழுது தொடங்க இருக்குதுப்பா. தொடங்க வைக்க வந்திருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மதுரை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த உலக புகழ்பெற்ற பாரம்பரியமான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழாவினை துவக்கி வைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
கேமரா மட்டும் உள்ள அனுப்புங்கப்பா.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தற்போது தொடங்க இருக்கிறது. அது சமயம் துவக்கி வைக்க வந்திருக்கும் எங்களது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அலங்காநல்லூர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணே, இந்த ஏணியை கொஞ்சம் போட்டு விடுங்க.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை துவங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடெல்லாம் வந்து உள்ள வந்துருங்க. தற்பொழுது உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினை துவக்கி வைக்க நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்போது கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். தெரிக்க விடலாமாப்பா? அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு கள கலக்க போகுதுப்பா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது துவக்கி வைக்கின்றார்.
அடுத்த கால
அடுத்ததாக நமது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் டோக்கன் கொடுங்க.
கொஞ்சம் இருங்க, காவல்துறை கொஞ்சம் மேலே இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருங்க. எல்லாம் கொஞ்சம் வேகமா வெளியே இருங்க கொஞ்சம்.
மாடை கலட்டுங்க. அடுத்த கால டோக்கன் வாங்க. டோக்கன் டோக்கன்.
காளைகள் அவிழ்த்து விடப்பட உள்ளது.
காலை உரிமையாளர்கள் ஒரு ஆள் பிடிக்கணும்பா, ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு இல்ல.
மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிப்பா. ஏ மாட்டு உரிமையாளர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழக்கம் ஒரு தங்க காசு.
கம்மாப்பட்டி பால்சாமி கோட்டையன் மாடுப்பா. பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர்பா, பிடிப்பா, சூப்பர்பா, பிடிப்பா. எல்கைக்கு போகணும்பா, எல்கைக்கு போகணும். சூப்பர்.
ஏய் மடுங்க.
எப்பா வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் உத்தங்குடி ரஞ்சித் குமார் மாடுப்பா. மதுரை மாவட்டம் உத்தங்குடி.
தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு தங்க காசை பரிசாக அளிக்கிறார்.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் தங்க காசுப்பா.
தமிழக துணை முதல்வர். மாடுபிடி வீரர்கள் எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்கப்பா, முன்னாடி நிக்காதீங்க. மாடோட
மாடுபிடி வீரர்கள் மாட்டின் உரிமையாளர்கள் பின்னாடி போயிருங்க, தயவு செய்து எல்கைக்கு போயிருங்க. எப்பா மதுரை மாவட்டம் உத்தங்குடி மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டுக்கு போங்க.
பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி. இது பாரு மாட்டுக்காரரே பிடியா, அதனாலதான் தள்ளி போய்.
மாடு விடவில்லை.